யாரையுமே ஆண்டவர் மறுபடியும் சும்மா பிறக்க பண்றது கிடையாது. நான் மறுபடியும் பிறப்பது, மறுபடியும் பிறப்பது சொல்றது எது? ரட்சிக்கப்படுவது, ஞானஸ்நானம் எடுப்பது, கர்த்தருடைய காரியத்துக்குள் வருவது. இவர்கள் வந்தாலும் இவர்கள் அந்த இயேசு கிறிஸ்துவோடு உள்ள அந்த நெருக்கத்துக்குள் வரமாட்டார்கள், அப்படியே இருப்பார்கள். ஆனால் அவர்களை ஆண்டவர் ஒரு நாள் ஏதாயிலும் ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் வைத்து அவர்களோடு இடைபட ஆரம்பிப்பார். நான் உங்களுக்கு சொல்றேன், ஆராதிக்கும் பொழுது கொஞ்சம் துதிக்க ஆரம்பித்த உடனே சிலரு உடனே கர்த்தருக்குள் கனெக்ட் ஆகுறீங்க. நான் சொல்றது என்னன்னா, நீங்க சத்தம் போட்டு துதிக்கிறீங்க, ஆராதிக்கிறீங்க, நல்லா கை தட்டுறீங்க, நல்லா கண்ணீர் விடுறீங்க, அதை நான் சொல்லல. வெளி தோற்றத்தில் வரக்கூடிய அந்த செயல்பாடுகளை சொல்லல. நீங்க கண்ணை மூடி கொஞ்ச நேரம் அப்படியே ஜெபிக்க ஆரம்பித்துட்டீங்கன்னா உங்க உள்ளம் ஆண்டவரோடு இணையும். ஆனா பல பேரு இன்னும் அந்த இணைவு வரல. இவங்க சும்மா சொல்லிட்டே இருப்பாங்க, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே நன்றி நன்றி. இணையாது, இருதயம் இணையாது. நான் சொல்றேன், அப்படிப்பட்டவர்கள் கூட ஒரு குறிப்பிட்ட நாள் வரும் பொழுது கர்த்தருடைய இடைபடுதலை பெறுவார்கள். இப்ப ஒரு பிரச்சனை வந்தா நல்லா அழுது ஜெபம் பண்ணுவோம், அது இடைபடுதல் கிடையாது. ஒரு தேவை வருது, அந்த தேவை ஐயோ இன்னைக்கு நடக்கலன்னா முடியாதப்பா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வரும் பொழுது எந்த மனுஷனா இருந்தாலும் ஜெபிக்க தெரிந்த மனுஷன், நாம் சொல்றது இப்ப பேசுறது எல்லாமே மறுபடியும் பிறந்த மனுஷன், ரட்சிக்கப்பட்ட மனுஷன், அவன் எந்த பிரச்சனையானாலும் உடனே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவான், ஆண்டவரை தேடுவான். அது அல்ல இடைபடுதல். அப்படின்னா என்ன பாஸ்டர்? நான் சொல்றேன், ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்க. சிலருக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கூட தேவைப்படும். அந்த ஆவிக்குரிய முதிர்ச்சிக்கு தக்கவாறு இந்த நிமிடங்கள் கூடவும் செய்யும், குறையவும் செய்யும். 2-3 நிமிடம் உங்க வீட்டுல யாரும் இல்ல, முழங்கால் படிக்கிட்டு ஆண்டவரேன்னு நிக்கிறீங்க. அப்படி நிற்கும் பொழுது உடனே நீங்க நிக்கிறத பார்த்துட்டு தேவ ஆளுகை உங்கள்கிட்ட வந்து இறங்குதுன்னு சொன்னா, நீங்கள் தேவ தொடர்புக்குள்ளாக இணைக்கப்பட்ட தேவ பிள்ளை. ஆனால் நான் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுவேன் பாஸ்டர், நான் என் சுயத்திலேயே ஜெபம் பண்ணுவேன், என் பிடிவாதத்திலேயே ஜெபம் பண்ணுவேன், நான் எத்தனை குறிப்புகளுக்காக ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அத்தனை குறிப்புகளுக்காக ஜெபம் பண்ணுவேன், அந்த தேசத்துக்காக ஜெபம் பண்ணுவேன், இந்த தேசத்துக்காக ஜெபம் பண்ணுவேன், அதை செய்வேன் இதை செய்வேன். ஆனா அவ்வளவு ஜெபம் பண்ணாலும் என் இருதயம் என்கிட்ட தான் இருக்குமே ஒழிய என் இருதயம் ஆவியானட்டுக்கு ஒரு நாளும் போவாது. என் இருதயம் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கும். என் இருதயம் ஆவியானுடைய சமூகத்துக்குள் ஒரு நிமிடம் கூட என்று ஆகாது என்று சொல்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நெருக்கத்தை பெற்றுக் கொள்ளாதவர்கள். அவர்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் செவிகள் திறக்கப்பட வேண்டியவர்கள், அவர்களுடைய உணர்வுகள் திறக்கப்பட வேண்டியவர்கள்.